Hi friends, welcome to Yellow Rice Cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சிம்பிளான துவையல் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பீர்க்கங்காயை நல்லா அலசி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வாணலியை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுந்தாச்சு. மறந்துடாதீங்க, அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ அதை வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் பொரிஞ்சதும் பத்து வரமிளகாய், நல்லா பெரிய சைஸ் துண்டு இஞ்சி, பத்து பூண்டு பல், ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பீர்க்கங்காய் தோலை அது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக கலரி விடுங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமும் இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேமும் இல்லாமல் மீடியமான தீயில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தூள் நல்லாவே வதங்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலாவை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்குவோம். இது கூடவே துவையலுக்கு தேவையான உப்பு, பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயப்பொடி வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ அரைச்சி எடுத்ததும் எடுத்து வச்சுக்கிற பீர்க்கங்காய் தோலையும் அது கூட சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இது நம்ம நல்லா வதக்கினதுனால சும்மா ஒரு தாளிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் அடுப்பில் வதக்க போகிறதில்ல. வாணலி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, அது கூட நான் பச்சை மிளகாய் ரெண்டு கீரி சேர்த்துருக்கேன். அது உங்களோட விருப்பம்தான். பச்சை மிளகாய் ஸ்மெல் நல்லாவே ஒரு மணமாக இருக்கும் அந்த துவையலுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் சீரகம் தாளிப்புக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த துவையலை இது கூட சேர்த்து சும்மா மைல்டாக ஒரு மிக்ஸ் கொடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அட்டகாசமான பீர்க்கங்காய் துவையல் ரெடி.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.